ஹலோ காய்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். கார மீன் அரை கிலோ, நண்டு அரை அரை கிலோ, நல்லா பெரிய நண்டு பாருங்கள். பாருங்க, இதுவும் நல்ல நண்டு. இது பாருங்கள், நல்ல பெரிய நண்டாக வாங்கியிருக்கோம். இது யார் ரெண்டு அரை கிலோ வாங்கியிருக்கோம்னா, எக்ஸ்ட்ரா ஒரு நண்டு எக்ஸ்ட்ரா போடுவாங்க. இதுலேயும் அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு நண்டு போடுவாங்க. அதனால தான் ரெண்டு அரை கிலோ வாங்கியிருக்கோம். இதுதான் இன்னைக்கு இல்லை ஸ்பெஷல். இன்னைக்கு ரேட்டு படி ஒரு கி- ஒரு கிலோ நண்டு முந்நூறுரூவா. ஏன் ஏன் அரை அரை கிலோ வாங்குறோம்னா, அப்போ தான் ரெண்டு நண்டு எக்ஸ்ட்ரா போடுவாங்க. அதுவே ஒரு கிலோ வாங்கினோம்னா ஒரு நண்டு தான் எக்ஸ்ட்ரா போடுவாங்க. அதனால இனிமேல் அரை கிலோ அரை அரை கிலோவாக வாங்க முயற்சி பண்ணுங்க. எப்படி இந்த ஐடியா? எக்ஸ்ட்ரா போட்ட நண்டு இதான். Thank you.